Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், anbumani அவர்கள் இன்றைக்கு பேசிய ஒரு நினைவேந்தல் கூட்டத்துல கடந்த ஒரு மாதமாகவே பாத்தீங்கன்னா ரொம்பவே மன உளைச்சலா இருக்கு, தூக்கம் இல்ல, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் நான் எந்திரிக்கும் போது கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு anbumani அவர்கள் என்ன தவறு செஞ்சிருக்காரு சார்?
anbumani என்ன தவறு செய்யவில்லை என்று anbumani தான் சொல்ல வேண்டும். எல்லா தவறுகளையும் செய்து விட்டார் anbumani. இன்றைக்கு anbumani இன்னொரு செய்தியையும் சொல்கிறார். நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்பது ஒரு புறத்தில் இருக்கட்டும், இன்னொரு புறத்துல நான் ஐயா என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிப்பேன், ஐயாவினுடைய வழியில் பயணம் தொடரும் என்றெல்லாம் சொல்கிறார். அந்த ஐயாவை தானே அவமானப்படுத்துகிற வேலையை சமீப காலமாக செய்து வந்திருக்கிறார். ஒரு பாடலை வெளியிடுகிறார். அந்த பாடலில் எந்த ஐயாவுக்காக நான் எல்லாம் செய்ய போகிறேன் என்று சொல்கிறாரோ அந்த ஐயாவினுடைய பெயரே இல்லாமல் வெளியிட்டார். அந்த ஐயா உடனே என்ன செய்தார்? தனக்கென ஒரு பாடலை அவர் வெளியிட்டதற்கு பிறகு அவருடைய பெயரை சேர்த்து புதியதாக ஒரு பாடலை வெளியிட்டார்கள். மாநாட்டை நடத்தியது என்னவோ anbumani. ஆனால் அன்புமணியினுடைய பெயரையே தன்னுடைய ஐயா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியை ஐயாவுக்கு கொடுத்தது யார்? இது தவறு இல்லையா? திடீரென ஏன் இவ்வளவு நேர் எதிர் நிலைப்பாட்டை எடுக்க போகிறார் ramadoss? ராமதாஸை விட மகன் மீது பற்றும் பாசமும் கொண்ட இன்னொரு தந்தையை நீங்கள் பார்க்க முடியுமா? எந்த விதமான முன்னனுபவமும் இல்லாத அன்புமணி ராமதாஸை ஒன்றிய அமைச்சராக்கியது ராமதாசினுடைய மகன் என்கிற ஒற்றை காரணம் தானே. அதிலும் மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற சுகாதாரத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய பெரும் பொறுப்பு, கேபினட் அந்தஸ்து பொறுப்பு சார், இந்திய துணை கண்டத்துக்கே அமைச்சர் பொறுப்பு. அந்த பொறுப்பை பெற்று தந்தாரே தன்னுடைய மகன் என்கிற ஒரே காரணத்தால் தானே. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த அவ்வளவு பெரிய பொறுப்புக்கு ராமதாசினுடைய மகனாக இல்லாமல் அவரால் வந்து சேர்ந்திருக்க முடியுமான்னு கேட்டா வந்து சேர்ந்திருக்க முடியாது. இளைஞரணி தலைவராக தன்னுடைய கட்சியினுடைய அடையாளமாக அவரை கொண்டு வந்தார். GK மணியை ராஜினாமா செய்ய வைத்து அவரை கௌரவ தலைவராக்கி அவருக்கு கௌரவ குறைச்சலை உருவாக்கி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அன்புமணியை சேர்த்தவர் யார்? ramadoss தான். இவ்வளவும் செய்த ramadoss இன்றைக்கு அவருக்காக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். குடும்பத்தில் எல்லோரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு சரியான தந்தை நிலைப்பாட்டிலிருந்து அவர் அந்த முடிவை எடுக்கிறார். அவர் ஒரு நல்ல தலைவரா என்றால் எனக்கு தெரியாது, ஒரு நல்ல தந்தையா என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல தந்தையாக இருக்க விரும்புகிறார். மகனையும் மகிழ்விக்க வேண்டும், மகளையும் மகிழ்விக்க வேண்டும் என்று ஒரு முடிவை எடுக்கிறார். தன்னுடைய சொந்த சகோதரியின் மகனை கூட ஏற்க முடியாமல் இவ்வளவு பெரிய யுத்தத்தை அந்த கட்சிக்குள் நிகழ்த்த வேண்டிய கட்டாயம் எதற்கு வருகிறது அன்புமணிக்கு என்பதுதான் கேள்வி. நீங்கள் உங்களுடைய மனைவியை கொண்டு போய் தருமபுரியிலே நிறுத்தினீர்கள். ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய படையை கொண்டு போய் அங்கே களத்திலே இறக்கி அந்த தொகுதியிலே தேர்தல் வெற்றிக்கான வேலையை நீங்கள் செய்தீர்கள், வியூகங்களை வகுக்கிறீர்கள், அதுவும் தோல்வியை தழுவுகிறது. இப்போ உங்களுக்காக இந்த கட்சி பயன்பட வேண்டும், உங்களுடைய சகோதரிக்கு இந்த கட்சி எந்த வகையிலும் போய் சேர்ந்து விடக்கூடாது என்பது எந்த மாதிரியான மனநிலை?
அது ஒரு தகப்பனாக ராமதாஸை மிகப்பெரிய அளவில் உலுக்கி இருக்கிறது. அதனால்தான் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தன்னுடைய முடிவுதான் இந்த கட்சியினுடைய முடிவு என்று காட்டுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். நீங்க என்ன பண்றீங்க? அந்த முயற்சிகளை முனைமழுங்க செய்ய வைக்கிற வேலையை, ராமதாஸை அவமானப்படுத்துகிற வேலையை அண்மையில ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு சார். 5 மாவட்ட செயலாளரோ 6 மாவட்ட செயலாளரோ தான் போறாங்க ராமதாசனுடைய அழைப்பை ஏற்று. அப்ப ஏனைய மாவட்ட செயலாளர்கள்லாம் ஏன் போகல? அவங்க எல்லாம் anbumani ஆட்களாகத்தானே இருக்காங்க. சேலத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கறாங்க. அவர் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல ஏதோ ஒரு அலுவல் ஆய்வு கூட்டத்துல கலந்துக்கிட்டு வெளியில வர்றாரு. நீங்க ஏன் போகலன்றப்ப, இல்ல நான் இங்க கூட்டத்துக்காக இருந்தேன் போலன்னு. ராமதாஸ் தன்னுடைய கட்சியினுடைய நிறுவனர், அவர் ஒரு கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கிறார். அந்த கூட்டத்திற்கு கூட போக முடியாமல் அலுவல் பணியை செய்ய வேண்டும் என்கிற அழுத்தம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு எங்கிருந்து வருகிறது? பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, நீங்க வந்து anbumani ramadoss ஆளாமே, அதனாலதான் போகலையாமேன்னு. நான் இதுக்கு பதில் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு ஓடோடி போய் தன்னுடைய கார்ல ஏறிக்கிறார். இப்போ கட்சிக்குள்ள இவ்வளவு பெரிய நெருக்கடியை உருவாக்கியது anbumani தானே, இது தவறு இல்லையா? நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, தவறோ சரியோ ஒரு முடிவை எடுத்துட்டார்ல சார், கட்சியினுடைய நிறுவனர் என்கிற அடிப்படையில் எடுத்துட்டார்ல சார், அந்த முடிவை ஏற்றுக்கிட்டு போயிட வேண்டியதானே? கட்சி ராமதாஸோடது தானே, ராமதாசினுடைய வழியில் தானே இயங்குவதாக நீங்களும் இன்னைக்கு சூளுரை மேற்கொள்றீங்க. ஐயாவினுடைய கனவுகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம்னு தானே நீங்க சொல்றீங்க. இப்ப அந்த ஐயாவினுடைய கனவுகளை வென்றெடுப்பதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து விட்டு போக வேண்டியது தானே. ஏன் அவருக்கு நேர் எதிரான நிலைப்பாட்டை எடுத்து உங்களுடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்கு, உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் கட்சி இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு இவ்வளவு முயற்சிகளை எடுக்கிற நீங்கள் ராமதாசுக்கு ஒரு வார்த்தை இசைவு தெரிவித்து அவரோடு இணக்கமாக போய்விடுவதை எது தடுக்கிறது? அந்த ஈகோ தான் இங்க இருக்கிற பிரச்சனை. எனவே தவறுகள் எல்லாம் anbumani யின் பக்கம்தான் இருக்கிறது. இதில் தன்னால் முடிந்தவரை தன்னுடைய பலத்தை காட்டுவதற்கு தயாராகி இருக்கிறார் ராமதாஸ் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, ராமதாசினுடைய கனவுகளை நிறைவேற்றுறாரு அப்படின்னா அதற்கான ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாதானே அதை நிறைவேற்ற முடியும்.
இப்ப ராமதாசினுடைய கனவை இவர் நிறைவேற்ற வேண்டிய இடத்துல இருக்காரா இல்லையான்னு ராமதாஸ் சந்தேகம் வந்துச்சு. அது ரொம்ப முக்கியம்ல. ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, நம்முடைய கனவுகளை நிறைவேற்றுகிற இடத்துல anbumani இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த நம்பிக்கையை நீங்க பெறாம ஃப்ரீ ஹேண்ட் கேட்கறதுங்கிறது தப்பு இல்லை. இவ்வளவு நாள் உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் தானே கொடுத்தாரு. நீங்க அவரோட கனவு என்னத்தை நிறைவேற்றிட்டீங்க? என்ன கனவு அவருடைய கனவை நீங்க நிறைவேற்றிருக்கிறீங்க? உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் தானே கொடுத்து வச்சுதா 2016 தேர்தலில் நிறைவேற்றுறீங்களா? 2019 தேர்தலில் நிறைவேற்றிட்டீங்களா? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை ஏதாவது ஒரு வகையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களா? முன்பிருந்த நிலைமையை விட மோசமான நிலைமைக்கு இந்த கட்சியை இன்னைக்கு கொண்டு போயிருக்கீங்களே. இந்த கட்சி இன்னைக்கு எங்கே இருக்கிறது என்று தேடுகிற நிலையை உருவாக்கியது யார்? இதெல்லாம் பாக்குறாரா இல்லையா ராமதாஸ்? அப்ப அவருடைய கனவு என்ன என்பதை உணர்ந்து செயல்படுகிற இடத்தில் நீங்க இருக்கீங்களாங்கிற சந்தேகம் வந்துருச்சுல்ல இப்ப ராமதாஸுக்கு.
அவருடைய கனவு என்ன சார்? இப்போதைக்கு அவருக்கு இருக்கிற ஒரே கனவு தன்னுடைய பேரனை இந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் ஆக்குவது. ஆக்கிட்டாரு. அந்த கனவை வென்றெடுப்பதற்கு நீங்க துணை நிற்கலையே, அந்த மேடையிலேயே சண்டை போடுறீங்களே உங்க அப்பா கிட்ட, அவன் யாரு கட்சிக்கு வந்த சின்ன பையன், அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேக்குறீங்களா? நீங்க இளைஞரணி தலைவர் ஆகும்போது யாரு சார்? உங்களுக்கு என்ன சார் அனுபவம் இருந்துச்சு? ராமதாசினுடைய மகன் என்கிற ஒரே அடையாளத்தின் மூலமாக நீங்க இளைஞரணிக்கு தலைவராகலாம். ராமதாசினுடைய பேரன் என்கிற அந்த அடையாளத்தின் மூலமாக உங்களுடைய சகோதரி மகன் இந்த கட்சிக்கு இளைஞரணி தலைவர் ஆகக்கூடாதா? எந்த வகையில நியாயம் இது? அப்ப நீங்க வந்து அவருடைய கனவுகளை வென்றெடுக்கிற இடத்துல இல்ல, அவருடைய கனவுகளை சிதைக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க. அவருடைய எண்ணம் எதுவாக இருக்கு? அவருடைய கனவு என்னவாக இருக்கு? ஒரு புறத்துல பேரனுக்கு பொறுப்பு கொடுக்கணும், இன்னொரு புறத்துல வெற்றி கூட்டணியில இடம் பெறணும். அவர் எப்பவுமே அரசியல் ரீதியா ஒவ்வொரு தேர்தலிலும் அவருடைய பொலிட்டிக்கல் கால்குலேஷன் என்னன்னா, வெற்றி பெறுகிற அணியில் அவர் இருப்பார். அப்படி வெற்றி பெறுகிற அணியில் அவர் இருப்பதற்கு வியூகங்களை வகுப்பார். ஆனா கடந்த 10 ஆண்டு காலமாக தோல்வி பெறுகிற அணியிலேயே பாமக இடம்பெறுகிறது. தோல்வியை மட்டுமே பாமக பரிசாக பெற்றிருக்கிறது. எப்ப சார் பாமக வெற்றி பெறுகிற அணியில் இருந்திருக்கு? 2011ல வெற்றி பெறுகிற அணியில இல்ல, அது ராமதாசினுடைய முடிவு. 2014லிருந்து தன்னுடைய சொந்த முடிவுக்கு தானே இந்த கட்சியை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார் anbumani. அப்ப அவருடைய கனவு என்பது என்னவாக இருந்திருக்கிறது? அதை செயல்படுத்துகிற இடத்தில் அவர் இருந்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. எனவே அவருடைய கனவை நிறைவேற்றுகிற இடத்தில் நீங்கள் இல்லை என்கிற முடிவுக்கு ராமதாஸ் வந்து விட்டார். முதல்ல ராமதாசுடைய நம்பிக்கையை பெறுங்க. அதன் பிறகு உங்களுக்குள் ஒரு சமரச முயற்சிக்கு நீங்க வாங்க. அந்த சமரச முயற்சிக்கு பிறகு நீங்க அடுத்த கட்டத்துக்கு போனா தானே அது சரியாக இருக்கும். நீங்க வெறுமனே மேடையில் மட்டுமே உங்களுடைய தந்தையை ஆராதிப்பதை போல, தலைவருடைய தலைமையை 100 விழுக்காடு ஏற்றுக்கொண்டதை போல பேசிவிட்டு கீழே போய் திரைமறைவுல ராமதாசுக்கு குழி பறிக்கிற வேலையை நீங்க செய்றீங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற ஒரு ஒருத்தரும் பாக்குறாங்களே, ஒரு ஒருத்தரும் உணர்ந்திருக்கிறாங்களே, அதுதானே இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய முரண்பாட்டுக்கு முகமாக இருக்கிறது. அதையெல்லாம் நீங்க வந்து கடந்து மேடையில பேசுறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலும் பயன் தராது. அப்படி பயன் தராத பேச்சுக்களை தான் இப்போது anbumani பேசி வருகிறார்.
இல்ல சார், ராமதாசினுடைய நோக்கம் வந்து அவருடைய மகள் வழி பேரனுக்கு வந்து பதவி கொடுக்கணும் அப்படின்றது. இப்ப நீங்க கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு பக்கம் வந்து ஏற்கனவே அவங்க மனைவி வந்து தேர்தலை போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்ப எல்லாருமே குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து கட்சியில இருந்துட்டா இது ஒரு குடும்ப கட்சின்ற ஒரு பிம்பம் வந்துடும் இல்லையா? அதை மறுக்கிறது, அதை வந்து தவிர்க்கிறதுக்கு anbumani இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறது என்ன தவறு இருக்கு?
அதுக்கு தவிர்க்கிறதுக்கான முடிவை எடுக்கணும்னா உங்க மகளை கொண்டு வந்து நீங்க பௌர்ணமி விழா மாநாட்டுல நிறுத்தி இருக்க கூடாது. சித்திரை பௌர்ணமி திருவிழா மாநாடு நடத்துனீங்கல்ல, உங்க மகள்களுக்கு மஞ்சள் டிஷர்ட் போட்டு கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை நீங்க கொடுத்தீங்களா இல்லையா? அப்ப குடும்ப கட்சின்ற அந்த பேர் வந்துடாதா? ஏன் உங்க சகோதரியினுடைய மகள் மகன் உங்க சகோதரி கட்சிக்குள்ள வந்தாதான் உங்களுக்கு அந்த பேர் கிடைக்கும். ஆனா நீங்களோ உங்க மனைவியோ உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய வாரிசுகளோ வந்தா அந்த பேர் கிடைக்காதா கட்சிக்கு? இதெல்லாம் ஏற்புடையதா இருக்கா? ஒரே ஒரு விஷயம் தான் சார், anbumani என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் தன் ஒருவனை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இருக்க வேண்டும்.
எந்த வகையிலும் தன்னுடைய குடும்பத்தையோ ஏன் ராமதாஸை கூட முன்னிலைப்படுத்தி இருப்பதை அவர் விரும்பல. பேச்சுக்கு வேண்டுமானால் உதட்டளவில் சொல்கிறார், ராமதாசினுடைய கனவுகளை வென்றெடுப்போம், ஐயாவினுடைய வழியில ஐயாவுடைய லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக பயணம் தொடரும். ஆனா அந்த ஐயாவுக்கு இவ்வளவு பெரிய இழுக்கை ஏற்படுத்தி இருக்கிறாருன்னா அப்ப வந்து நீயா நானா போட்டி வருகிற போது ராமதாசா anbumani என்று வந்தால் anbumani தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு ராமதாஸை கூட எந்த வகையிலும் அவமானப்படுத்துவதற்கு தயாராகி இருக்கிறார் அன்புமணிங்கிறது தானே நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இங்க அதுதானே பிரச்சனை. குடும்ப கட்சின்ற பேர் இப்ப இல்ல சார், எப்போதோ வந்து விட்டது. ராமதாஸ் என்ன சொன்னாரு? என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், அப்படியே வந்தால் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், என்னுடைய குடும்பத்திலிருந்து யாராவது வந்தால் எனக்கு சவுக்கடி கொடுங்கள் என்று சொன்னார். எந்த சவுக்கால எடுத்து அடிச்சாங்க ராமதாச? அன்புமணியை எதுக்காக கொண்டு வந்தார் கட்சிக்குள்ள? அன்புமணிக்கு என்ன அரசியல் அடையாளம் இருந்தது? anbumani எடுத்த எடுப்பிலேயே ஒன்றிய அமைச்சர். அதிலும் எப்படி ஒன்றிய அமைச்சர்? கொல்லைப்புற வழியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பை பெற்று ஒன்றிய அமைச்சர். ஏன் தேர்தலில் போட்டியிட மாட்டாரா anbumani? அப்பவே இந்த கட்சிக்கு என்ன பேர் இருந்தது? குடும்ப கட்சியாக மாறிவிட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. ராமதாஸ் தன்னுடைய மகனை முன்னிலைப்படுத்துவது மட்டுமே பிரதானமாக நோக்கமாக கொண்டிருக்கிறார். இப்படித்தானே சார் எல்லாரும் பேசினாங்க. இப்ப வரைக்கும் அந்த பேரை அழிக்க முடியலையே. அதைத்தானே இன்றைக்கு இவரும் செய்திருக்கிறாரு. தருமபுரியில் எத்தனையோ தலகர்த்தர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தார்கள். ஒரு மருத்துவர் ஒருவர் இதற்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இதே தருமபுரியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டார். தருமபுரியில ஒரு மிகப்பெரிய வன்முறையை அந்த நாயக்கன் கொட்டாய் கிராமத்துல கட்டவிழ்த்து விட்டதற்கு பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கரங்கள் இருந்தது. தருமபுரியில் இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்காக அத்தகைய கலவரங்களை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பயன்படுத்தி கொண்டது என்று சமூக நீதி சக்திகள் குற்றம் சாட்டுகிற அளவுக்கு அவர்களுடைய சாதி வெறி ஆணவ போக்கு என்பது இருந்தது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க எத்தனையோ கட்சியை சார்ந்த முன்னணி நிர்வாகிகள் இருக்கிற போது எதற்காக உங்க மனைவியை கொண்டு போய் நிறுத்துனீங்க? உங்க மனைவியை நிறுத்தும் போது இந்த கட்சி குடும்ப கட்சியாக மாறிடும், இந்த கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும்ன்ற எண்ணம் அன்புமணிக்கு இல்லையா? அப்ப அதை பத்தி நீங்க சிந்திக்கலையா? அது எப்படி சார் முகுந்தன் என்கிற உங்களுடைய மருமகன் வந்தால் மட்டும் குடும்ப கட்சி என்கிற பேர் வந்துரும்னு நீங்க கவலைப்பட்டீங்கன்னா உங்களுடைய கவலை குடும்ப கட்சியாக மாறிடும்ன்றது இல்லை, உங்க குடும்பம் அல்லாத கட்சியாக மாறிடுமோங்கிறது தான் உங்களுக்கு இருக்கிற கவலை. எங்க உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளை, உங்களுடைய இருப்புக்கு ஆபத்து வந்து விடுமோ, இது வேறொரு குடும்பத்தின் கைக்கு போயிருமோ, குடும்பம் அல்லாத கட்சியாக மாறிவிடுமோங்கிற கவலையில் தான் நீங்கள் இத்தகைய செயல்பாட்டை கையில் எடுத்திருக்கிறீர்கள். இதை தவிர வேற என்ன இருக்க முடியும்?
ஆனா சார் இன்னொரு கேள்வி என்ன, anbumani அவர்களே பிரஸ் மீட்டை சொல்லும் பொழுது இது எங்க கட்சி பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா அன்புமணிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த மேடையில வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து அன்புமணிக்கு ஏன் வந்தது?
இல்ல, நிச்சயமாக anbumani ஒரு அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். அதுல நீங்க வந்து எங்களுடைய கட்சி விவகாரம் அப்படின்னா உங்க கட்சி தேர்தலில் மக்களை சந்தித்து மக்களுடைய வாக்குகளை பெற்று அதிகாரத்துக்கு வர நினைக்கிற கட்சி. அப்ப அது குறித்த விமர்சனத்தை பொது வெளியில வைக்கத்தானே செய்வாங்க. கேள்வியை கேட்கக்கூடாதுங்கிறது ஒரு சர்வாதிகார போக்கு இல்லையா? இன்னொன்னு, உங்களுடைய சண்டை என்பது வீதிக்கு வந்துருச்சு. நீங்க உங்க கட்சி விவகாரம், நாங்க எங்க கட்சிக்குள்ள பேசிக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு மேடையில் நீங்கள் எவ்வளவு அநாகரிகமாக தந்தையும் மகனும் நடந்து கொண்டீங்கிறத பார்த்தோமே, மக்கள் பார்த்தாங்கல்ல. அப்ப மக்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, பத்திரிகையாளர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, ஊடகத்துக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அதை வெளிப்படுத்தத்தானே செய்வாங்க. ஏன் ஆத்திரப்படுறீங்க நீங்க? இன்னொன்று, அந்த மாநாட்டுல மாநாட்டினுடைய தலைவர் யாருன்னா வன்னியர் சங்க தலைவர்னு ராமதாஸ் சொல்றாரு. ஏற்கனவே நம்ம மின்னம்பலம் வாயிலாகவே இதை பேசியிருக்கோம். ஆனா தன்னுடைய தலைமையில் மாநாடு நடக்குதுன்னு அவருடைய சமூக வலைதள பக்கத்துல anbumani போடுறாரு. இப்ப மாநாடு anbumani தலைமையில் நடந்ததா, வன்னியர் சங்க தலைவர் தலைமையில் நடந்ததா, எப்படி நடந்தது மாநாடு? அதை முதல்ல அவங்க டிக்ளேர் பண்ணணும். இப்ப இந்த முரண்பாடுகள் எல்லாம் பொது வெளிக்கு வந்துட்ட பிறகு விமர்சனம் பொது வெளியில வர்றதானே செய்யும். இன்னொன்னு, anbumani இன்னைக்கு வந்து இந்த செய்தியை நீங்க ஒரு பொது மேடையில பேச வேண்டிய அவசியம் இருக்கு. பத்திரிகையாளர்கள் இருக்காங்கன்னு தெரியும், ஊடகங்கள் இருக்கிறாங்கன்னு தெரியும், இந்த செய்தி பிளாஷ் நியூஸ் ஆயிரும்ன்றது தெரியும். தெரிஞ்சுதானே அவர் பேசுறாரு. அவருக்கு தெரியாதா இந்த செய்தி போய் சேரும்னு? எத்தனையோ கட்சியினுடைய தொண்டர்கள் அலைபேசி வழியாக லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க அதை சமூக வலைதளங்கள்ல. இது போய் சேரும்ன்றது அவருக்கு தெரியாதா? தெரியாம தான் பேசுறாரு, தெரிஞ்சேதான் பேசுகிறார். அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த செய்தியெல்லாம் விவாத களத்துக்கு வரணும், இதெல்லாம் செய்தி ஆகணும், இதன் மூலமாக anbumani தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு எத்தகைய முயற்சிகளை மேற்கொள்றார் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வைக்கு மக்கள் வரணும். ராமதாஸ் மீதான இன்னும் நிறைய அலிகேஷன்ஸ் சமூக வலைதளங்கள்ல பொது தளங்கள்ல வந்து சேரணும். ராமதாஸ் ஓய்வு எடுக்க சொல்லி தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல ஒவ்வொருவரையும் பதிவு செய்ய சொன்னதே இவருடைய கீழ் இயங்கக்கூடிய அந்த இணையதள குழுதான். இவருக்கு ஆதரவாக பேசியவர்கள் தான் அப்படி பேசினாங்க. உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுதுயா, நீங்க போய் ஓய்வு எடுத்துங்க. ஒரு காலத்துல ஐயா பேசுவாரான்னு காத்திருந்த காலம் போய் இப்ப ஐயா எப்ப பேச்சை நிறுத்துவாருங்கிற காலம் வந்துருச்சுன்ற அளவுக்கு அவரை காயப்படுத்தி எழுத வச்சது யாரு? அவர் காயப்படும் வண்ணமாக பேச வைத்தது யாரு? நீங்க ஒரு இடத்துலாவது அதற்கு முற்றுப்புள்ளி வச்சீங்களா? ஐயா குறித்து இப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல வரக்கூடாதுன்னு என்னைக்காவது ஒரு அறிக்கை கொடுத்தீங்களா? அப்ப அதெல்லாம் உள்ளூர கண்டு ரசித்துக் கொண்டே தானே இருந்தீங்க. உங்களுடைய கண்ணசைவுக்கு தானே இவையெல்லாம் நடந்தது. எனவே திட்டமிட்டு இந்த செய்தியை பேசியதன் மூலமாக ராமதாஸை அம்பலப்படுத்துகிற வேலையை செய்திருக்கிறார் anbumani என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல சார், இப்போ கட்சியினுடைய உறுப்பினர்கள் வந்து anbumani பக்கம் தான் பெரும்பான்மை இருக்காங்க. ஆனா அந்த வன்னியர் மக்கள் வந்து anbumani பக்கம் நிக்கிறாங்களா?
இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். முதல்ல அன்புமணியினுடைய பக்கம் வன்னியர் மக்கள் நிக்கிறாங்கன்றதை தாண்டி கட்சியினுடைய 100% நிர்வாகிகள் anbumani பக்கம் நிக்கிறாங்களான்னு கேளுங்க.
ஓ.
ஏன்னா இந்த கட்சியினுடைய துவக்கம் என்பது ராமதாஸ் தான். ராமதாஸ் தான் மருத்துவர் சேப்பனை அழைச்சிட்டு வந்தாரு, தீரனை அழைச்சிட்டு வந்தாரு, உடன்குடி அனிபாவை அழைச்சிட்டு வந்தாரு, பழனி பாபாவோடு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டாரு, காரல் மார்க்ஸை முன்னிறுத்தினார், பொது உடைமை இயக்கத்தினுடைய தோழர்களை ஈர்ப்பதற்காக காரல் மார்க்ஸை அடையாளப்படுத்தினார், திராவிட இயக்கத்தினுடைய தோழர்களை ஈர்ப்பதற்காக பெரியாரை அடையாளப்படுத்தினார், பெரியார் வழியில் அரசியலை முன்னெடுத்தார். இன்னொரு பக்கம் தலித் அரசியலையும் அம்பேத்கரிஸ்டுகளையும் முன்னிலைப்படுத்துவதற்காக தங்கள் வசம் கொண்டு வருவதற்காக அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தினார். இப்படி ஒரு முக்கோண அரசியலை சமூக நீதியின் பக்கம் நின்று முன்னெடுத்தார். அதன் விளைவுதான் அன்னைக்கு இருந்த சீனியர்ஸ் எல்லாம் ராமதாஸோடு கைகோர்த்தாங்க. அதன் பிறகு அதிகாரத்துக்கு சிலர் வந்தார்கள், சிலர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினார்கள், சிலர் திரும்பவும் தீரன் போன்றவர்கள் அந்த கட்சிக்குள்ளே வந்து சேர்ந்தார்கள். அப்போ இன்னமும் அந்த பழைய கட்டமைப்பு ராமதாஸோடு தான் இருக்கிறது. இப்ப நீங்க கூட்டம் போட்டீங்கன்னா 4 பேர் வந்தாங்கிறது இருக்குல்ல, அந்த 4 பேர் ராமதாஸ் பக்கம் நிற்கிறாங்கல்ல. இப்ப அடுத்தடுத்த கட்டம் நேத்து பாக்குற சமூக வலைதளத்துல வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் தைலாபுரம் தோட்டத்துல ஐயாவை சந்திச்சு ஆலோசனை நடத்தினாங்க அப்படின்னு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப வன்னியர் சங்கம் ராமதாஸோடு இணக்கமாக இருக்காங்களா? பூத்தா அருள்மொழியினுடைய தலைமையில இயங்கிக்கிட்டு இருக்கிற வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் வைத்தி உட்பட நம்ம காடுவெட்டி குருவினுடைய ரைட் ஹேண்டுன்னு அறியப்பட்ட ஒரு வைத்தி, அவரெல்லாம் நேற்று அன்றைக்கு கூட்டத்துல உட்கார்ந்துருக்கிறார். திருக்கச்சூர் ஆறுமுகம் இவர்களை போன்றவர்கள் எல்லாம் அங்க வந்து கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிற காட்சிகளை பாக்குறோம். அப்ப anbumani போகக்கூடாது என்று சொல்லி anbumani போனா கோச்சுக்குவாருன்னு நினைச்சிருக்கிற நிர்வாகிகள் கொஞ்சம் பேர் அந்த கூட்டத்தை மாவட்ட செயலாளர் கூட்டத்தை புறக்கணிச்சாங்க. அதை தாண்டி இன்னைக்கு வன்னியர் சங்கம் போய் நிக்குது. அப்ப இது எதை உணர்த்துது? கட்சிக்குள்ளேயே 2 பிரிவுகளாக நிற்கிறார்கள். இன்னொன்னு, எப்பவுமே பாத்தீங்கன்னு சொன்னா பொலிட்டிக்கலா ஒரு கால்குலேஷன் தொண்டர்களுக்கு வந்துடும். என்ன மாதிரியான கால்குலேஷன் வந்துடும் அப்படின்னு சொன்னா, தலைவருக்கு வயசாயிடுச்சு, ஐயாவுக்கு வயசாயிடுச்சு, இனிமே அடுத்த கட்டம் சின்னவர் தான், அடுத்த கட்டம் சின்ன ஐயா தான், எனவே அவரோடு நாம இணக்கமா இருந்துட்டோம்னா நாளைக்கு இந்த கட்சி ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? இது எல்லா கட்சியிலும் இருக்கு சார். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் நான் சொல்ல விரும்பல, எல்லா கட்சியிலும் இருக்கு. அப்போ என்ன நினைச்சிருவாங்கன்னா, தன்னை ஆளாக்கிய, தன்னை இந்த உயரத்தில் வைத்த, தனக்கு அரசியல் முகம் தந்த கட்சியினுடைய தலைவரை விட்டுவிட்டு அவருடைய பிள்ளைக்கு அடிவருடியாக மாறி விடுவார்கள். கொம்பு சீவுகிற வேலையையும் சிலர் செய்து விடுவார்கள். இது எல்லா கட்சியிலும் ஒரு பெரிய சாபக்கேடு. அந்த நிலைக்கு தான் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து சேர்ந்திருக்கு. ஆனா உண்மையிலேயே இந்த கட்சியில் ராமதாசுக்காக தன்னுடைய பயணத்தை தொடர்கிறவர்கள், உண்மையிலேயே ராமதாசினுடைய ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை பார்த்து வியந்து அவரோடு கரம் கோர்த்தவர்கள் இன்றைக்கும் ராமதாஸ் பக்கம் தான் இருக்காங்க. அவங்க anbumani பக்கமே இருக்கல. ஒரு இடத்துல கூட GK மணி அன்புமணிக்கு ஆதரவான குரலை வெளிப்படுத்தல, ஒரு தட்டையான குரலை வெளிப்படுத்துறாரு. ஆனா செயல்பாடுகள் பூரா ராமதாசின் பக்கம் நின்றுதான் செய்யறாரு.
அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று அறியப்படுகிற வடிவேலு ராவணன் ஒரு செய்தியை கூட ராமதாசுக்கு எதிராக பேசல, அன்புமணிக்கு ஆதரவா பேசல. இன்னும் போனா அந்த கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமாவுக்கு எதிரான ஒரு அறிக்கையே பொதுச் செயலாளர் நிலையிலிருந்து கொடுத்தாரு வடிவேல் ராவணன். பொதுச் செயலாளருக்கு அப்படி ஒரு அறிக்கை கொடுக்கிற அதிகாரம் இருக்கு. ஆனா அதுக்கு முன்பு அறிக்கை கொடுத்திருக்கிறாரா? கொடுக்கல. ராமதாஸ் அந்த அம்மா இழிவுபடுத்திருச்சுன்னா பொங்கி எழுந்து பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அந்த அம்மா பொருளாளராக இருந்துகிட்டு தைலாபுரம் தோட்டத்துக்கு உள்ளாரக்க போக முடியல. தைலாபுரம் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாருங்கிற செய்தி எல்லாம் கடந்த காலத்துல பார்த்தோம். அந்த அம்மா சமூக வலைதளத்துல நேரடியாகவே விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்கிற காட்சிகளை பார்த்தோம். இப்ப கூட இந்த மாநாட்டு மேடையில பொருளாளருக்கு இடம் கொடுக்கல. அவங்க வரிசையில உட்கார வைக்கப்பட்டாங்க. கட்சியினுடைய பொருளாளர் வரிசையில உட்கார வைக்கப்பட்டாங்க. அது கூட செய்தியாச்சு. பரபரப்புகளுக்கு இடையில அதையும் நகர்ந்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வன்னியர் மக்களினுடைய ஆதரவை ராமதாஸ் பெற்ற அளவுக்கு anbumani பெற்றாரா என்பதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே ஒரு பெரிய இம்பாக்டை அவரால் 100 விழுக்காடு உருவாக்கிட முடியல. இந்த நான் சொன்னது போல பதவிக்காக அடிவரடிகளாக மாறுகிறவர்கள் வேண்டுமானால் அன்புமணியின் பக்கம் நிற்பது போன்ற ஒரு தோற்றம் தெரியலாமே தவிர, நாளைக்கே இந்த கட்சியினுடைய ரோல் முழுக்க முழுக்க ராமதாஸ் கையில தான் இருக்கும்னு நிறுவனம் ஆயிடுச்சுன்னா இவர்கள் எல்லாம் ராமதாஸ் பக்கம் வந்து சேர்ந்து விடுவார்கள். எனவே ராமதாஸ் தான் அங்க டிசைடிங் ஃபேக்டர். ராமதாஸ் தான் அந்த கட்சியினுடைய முகம், அந்த கட்சியினுடைய அடையாளம். ராமதாஸை புறக்கணித்து விட்டு அன்புமணியால் அந்த கட்சியை லீட் பண்ண முடியாது. இது அன்புமணிக்கும் தெரியும். அதனாலதான் என்ன செய்யறாருன்னா, நான் ஐயா வழியில தொடர்றேன், ஐயாவுடைய லட்சியங்களை வென்றெடுக்கிறேன்னு இப்பவும் சொல்ல முடியுதே தவிர ஓப்பன் டிக்ளரேஷன் பண்ண முடியலையே. இவ்வளவு சேலஞ்ச் பண்ணிட்டாரே ராமதாஸ். நீங்க ஒரு பெரிய லீடரா பாட்டாளி மக்கள் கட்சியில உருவானது உண்மைன்னா நீங்க அந்த லீடு எடுக்க வேண்டியதானே, லீடர்ஷிப்பை பயன்படுத்தி நீங்க சேலஞ்ச் பண்ணுங்க. உங்களை சேலஞ்ச் பண்றாருல ராமதாஸ், அவருக்கு கட்ஸ் இருக்குல்ல, அந்த கட்சி என்னோட கட்சின்ற கட்ஸ், அந்த கட்ஸ் உங்களுக்கு இருந்தா நீங்க எடுங்க, லீட் பண்ணுங்க, நீங்க ஓரங்கட்ட பாருங்க. உங்களை ஒரே ஒரு தடவை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறாரு மாநாட்டு பேச்சுல. மருத்துவர் anbumani ramadoss அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிட்டாரே தவிர எந்த இடத்துலயும் உங்களை அட்ரஸ் பண்ணல. பொது தளத்திலேயே உங்கள் மீதான முரண்பாட்டை போறியா போ, போறதுன்னா போ அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்றாரு. நான் போறேன் நான் போறேன் அப்படின்னு மைக்கத்தான் தூக்கி போட முடியுதே தவிர உங்களால எதிர்வினையே ஆற்ற முடியலையே. அப்ப என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, ராமதாஸ் தான் முகம். ராமதாசினுடைய முகத்தை சிதைக்கிற வேலையை, ராமதாசினுடைய பிம்பத்தை உடைத்தெறிகிற வேலையை anbumani மெல்ல செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கட்சியினுடைய கட்டமைப்பு யாரிடத்துல இருக்கிறது என்பதை இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அது உட்கட்சி விவகாரம். ஆனா கட்சியில ஒரு மேஜர் ரோல் ராமதாஸ் கையில இருக்கு அப்படிங்கிறத ராமதாஸ் அவ்வப்போது ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். வன்னியர் மக்களிடத்துல ராமதாஸுக்கு இணையாக இன்னொரு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து போய் சேர்ந்திருக்காங்கன்னா சேரல. ஏன்னா இப்ப இருக்கிற வன்னியர் சமூகத்தினுடைய இளைஞர்கள் அண்ணன் வேல்முருகனை உறுதியா நம்புறாங்க. தமிழ் தேசியம் பேசுகிற தோழர்கள் அண்ணன் வேல்முருகனை உறுதியாக நம்புறாங்க. மெஜஸ்டிக் லீடரா பாக்குறாங்க அவரை அந்த கம்யூனிட்டியில. அந்த இடத்தையே இவரால பெற முடியல. ராமதாஸ் இடத்தை பெறுறதுக்கு இருக்கு சார், முதல்ல அண்ணன் வேல்முருகன் இடத்தை பெற முடியுமா இவரால? அந்த இடத்துக்கே அவரால் வந்து சேர முடியவில்லை என்பதுதான் களத்தில் இருந்து பாக்குறோம். ஏன்னா ஒரு மெச்சூர்டு லீடரா வெளிப்படுறது இல்லை.
ஒரு டைனமிக் லீடரா வெளிப்படுறது இல்லை. இந்த இடத்துல எல்லாம் தோல்வியை தழுவுறாரு anbumani, இந்த இடத்துல எல்லாம் லீட் பண்றாரு அண்ணன் வேல்முருகன். இளைஞர்களை கவருகிற பேச்சாற்றல், இளைஞர்களை பக்குவப்படுத்துகிற அரசியல் பயணம், இளைஞர்களுக்கு காவல் அரணாக நிற்கக்கூடிய அரசியல் செயல்பாடு, இதெல்லாம் அந்த சமூகத்துக்குள்ள அண்ணன் வேல்முருகனை உயர்த்திருச்சே. அண்ணன் வேல்முருகன் இந்த மாதிரி விவகாரங்கள்ல தன்னை ஒரு லீடரா நிலைநிறுத்தி அந்த சமூகத்தை எந்த வழியில் சீர்படுத்த முடியும், செம்மைப்படுத்த முடியும்னு தன்னுடைய அரசியல் வியூகங்களை வகுத்து இயங்க தொடங்குறாரு. வட மாவட்டத்துல ஒரு பெரிய செல்வாக்கு பொருந்திய தலைவராக அந்த சமூகத்துக்குள்ள உருவெடுத்து வர்றாரு. அதையே இவரால ஓவர்லுக் பண்ண முடியலையே, அதையே இவரால சரி செய்து அவருடைய இடத்துக்கு வந்து சேர முடியல. அப்புறம் எப்படி ராமதாசுடைய இடத்துக்கு வந்து சேருவார்? எனவே நிச்சயமாக anbumaniக்கு அந்த சமூகத்தில் செல்வாக்கு இல்லை என்பதைத்தான் சமீபகால அரசியல் நகர்வுகள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, anbumani அவர்கள் பேசும் பொழுதே வந்து ரெண்டு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா எம்பிசி கோட்டா அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்ததுக்கு பிறகு வன்னியர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து பயன் பெறல அப்படின்றத ஒரு பக்கம் சொல்றாரு. திமுக அரசு வந்து 10.5% இடஒதுக்கீடை கொடுக்க மனம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விசிகாவையும் திருமா அவர்களையும் வந்து எதிர்க்கும் விதமாக பல்வேறு விதமான அந்த ஒரு குற்றச்சாட்டையும் வந்து வைக்கிறார். நாங்களாம் வந்து டீசெண்டா வந்து மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அடங்க மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம்னு. சோ ஆன்டி விசிகா அப்படின்றது வந்து தனக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி anbumani நினைக்கிறாரா? நீங்க எப்படி பார்த்தீங்க?
இதுல ராமதாஸே ஃபெயிலியர் ஆயிட்டார். அப்புறம் anbumani எப்படி பலன் கொடுக்கும்னு நினைக்கிறாரு? anbumaniக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ராமதாசினுடைய அரசியல் வீழ்ச்சி எப்போது தொடங்கியது என்று சொன்னால், தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை கட்டி எழுப்புவதற்கு எப்போது ராமதாஸ் முனைந்தாரோ அன்றுதான் ராமதாசினுடைய அரசியல் சரிவு துவங்கியது. நீங்க ஒரு சமூக நீதிக்கான தலைவர், இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த தலைவர், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு துணை நிற்கிற தலைவர், இந்த அடையாளங்களை எல்லாம் பெற்று வந்த ராமதாஸ் திடீரென ஒரு கட்டத்துல நிலை தடுமாறி தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை ஒருங்கிணைப்பதற்கு முயற்சி செய்கிறார். சாதிய இந்துக்களை ஒன்று சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிறார். அது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்று ராமதாஸ் வடிவமைக்கிறார். இதுலதான் ஒரு பெரிய செட்பேக் வருது. நீங்க விசிகாவும் ராமதாசும் ஒன்றாக இணைந்து பயணித்த வரையில் அவருடைய பொலிட்டிக்கல் மைலேஜ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போச்சு. அண்ணன் திருமா செங்கல்பட்டுல ஒரு உண்ணாவிரதம் உட்கார்ந்தாரு. அண்ணன் திருமா உண்ணாவிரதத்தை நிறுத்தணும்னு சொல்லி செட்டஸ்கோப்லாம் வச்சு ஒரு டெஸ்டிங் எல்லாம் அவருக்கு உடல் பரிசோதனை எல்லாம் செய்து அந்த உண்ணாவிரதத்தை நிறுத்த வேண்டும் என்று போய் உட்கார்ந்தார்ல ராமதாஸ். அன்னைக்கு இருந்த ராமதாசினுடைய முகம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு ராமதாஸ் ஒரு சாதிய தலைவராகத்தான் வெளிப்படுகிறார். இன்றைக்கு ராமதாஸ் ஒரு சாதி சங்கத்தை வழிநடத்துகிற ஒரு தலைவராகத்தான் வெளிப்படுகிறார். இதெல்லாம் எதை வைத்து மையமாக வைத்து அமைஞ்சதுன்னு கேட்டா, முழுக்க முழுக்க விசிகா எதிர்ப்பை மட்டுமே பேசியதற்கு பிறகு நான் சொன்னேன்ல, இந்த நாயக்கன் கொட்டாய் என்கிற கிராமத்தை தீக்கரை ஆக்குவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முன்னணி நிர்வாகிகளை ஈடுபடுத்தியதற்கு பிறகு இன்னொரு செய்தியும் நான் சொல்றேன். ஆங்காங்கே நடைபெறுகிற இந்த காதல் திருமணங்களை எல்லாம் நாடக காதல் என்று சொல்லி அதன் மூலமாக ஒரு சாதி வெறியை வெளிப்படுத்த துவங்கியதற்கு பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சரிவு, ராமதாசினுடைய அரசியல் வீழ்ச்சியை தொடங்குச்சு. இப்ப எந்த வகையில ராமதாஸ்க்கு அது கை கொடுத்து, anbumani ராமதாஸ்க்கு அது கை கொடுத்துரும்? ராமதாசினுடைய டிராவல் நெடியது சார்.
சமூக நீதி பயணம் நான் சொன்னதை மார்க்ஸை முன்னிறுத்தி, அம்பேத்கரை முன்னிறுத்தி, பெரியாரை முன்னிறுத்தி அவர் செய்திருக்கிற அந்த பழைய டிராவல் இருக்குல்ல, அந்த ரெக்கார்டே தேஞ்சு போற அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள் இந்த தலித் அல்லாதோர் கூட்டமைப்புல அமைஞ்சு போச்சு. ஆனா இந்த டிராவல் எதுவுமே இல்லாம ராமதாசனுடைய மகன் என்கிற அடையாளத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அவருக்கு என்ன மார்க்ஸ் பற்றிய புரிதல் இருக்கு, அவருக்கு என்ன பெரியார் பற்றிய கொள்கை உள்வாங்குகிற அந்த சிந்தனை இருக்கு, அவருக்கு என்ன அம்பேத்கரியம் பேசுகிற ஆற்றல் இருக்கு, எதுவுமே கிடையாது. அப்ப இவர் இந்த எதிர்ப்பை எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா இது இன்னும் மோசமான தோல்வியை தானே கொண்டு போய் சேர்க்கும். இன்னொன்னு, இந்த 10.5% விஷயத்துல எத்தனை நாட்களுக்கு நீங்க இந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? உங்க பொய்க்கு ஒரு முடிவே கிடையாதா? அதுலதான் தெல்ல தெளிவா இன்றைக்கு போக்குவரத்து துறை மின்சாரத்துறைக்கு அமைச்சராக இருக்கிற அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் சட்டப்பேரவையிலேயே பேசினாரு. என்னென்ன நடந்திருக்குங்கிறத புள்ளி விவரங்களோடு சொன்னாரு. இதை அமல்படுத்தினா நீதிமன்றம் தடை விதிக்கும், அதனால நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் இதை செயல்படுத்திட முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இது ஒன்றிய அரசினுடைய கையில இருக்கு, இப்ப நீங்க ஒன்றிய அரசினுடைய கூட்டணியில இருக்கீங்க, இதெல்லாம் பேசி ஒன்றிய அரசோடு இணக்கமாக செய்யுங்கன்னு சொல்லி இவ்வளவு செய்திகளை சொன்னாரு. கிளிப்பிள்ளைக்கு பாடம் படிக்கிற மாதிரி படிச்ச போது உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கேட்டுக்கிட்டு வந்தாங்க. நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. இதற்கு பிறகும் இந்த 10.5% விவகாரத்தை வைத்துக் கொண்டே நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள் என்று சொன்னா உங்களுக்கு அரசியல் செய்வதற்கு வேறு வாய்ப்புகள் வழியே இல்லை என்றுதானே பொருள். எத்தனை நாட்களுக்கு இதை வைத்து நீங்க செஞ்சிட முடியும்? இன்னொன்னு, என்னதான் இடஒதுக்கீட்டை பெற்று தந்தாலும் உங்களுக்கு இந்த சமூகம் முன்னேறவில்லை என்கிற அக்கறை இருக்குன்னா அப்ப இத்தனை நாட்களாக உங்களுடைய பங்களிப்பு என்ன? இந்த சமூகத்தை ஐயாதான் உயர்த்தினார், இந்த சமூகத்தை ஐயாதான் உயர்த்தி காட்டுவதற்கு எல்லா வகையிலும் துணை நின்றார், இப்படியெல்லாம் நீங்க பேசுறீங்க. ஆனா அந்த சமூகம் முன்னேறலன்னு நீங்க பேசுறீங்க. இப்ப இந்த குற்றச்சாட்டை யார் மீது நீங்க வைக்கிறீங்க? அப்போ உங்களுடைய பங்களிப்பு என்ன? நீங்க இத்தனை ஆண்டு காலம் இந்த சமூக நீதி தளத்துல என்னவாக இயங்கி இருக்கிறீங்க? இதற்கு என்ன பதில்? எனவே இந்த சமூகம் முன்னேறாமல் போனால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர் ராமதாஸ் தான், அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சி தான், அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது anbumani தான். நீங்க உங்க பக்கம் குறைகளை வச்சுக்கிட்டு நீங்க வந்து பொது மேடையில நின்று நீலி கண்ணீர் வடிப்பதை போல இந்த சமூகம் முன்னேறாம இருக்கேன்னு கண்ணீர் வடிச்சீங்கன்னா அதை பார்த்து ஏமாறுவதற்கு வன்னியர் சமூகத்தை சேர்ந்திருக்கிற இளைஞர்கள் தயார் இல்லை என்றுதான் நான் சொல்வேன்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.